மேலறை தியானம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் பொஞ்சின் கோசி மக்கதுலேலா, கௌரோங், தென்னாப்பிரிக்கா. தலைப்பு: நான் நானாக இருக்க சுதந்திரம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி பதினெட்டாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மோசே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். ஆலயத்தில் ஞாயிறு ஆராதனையில் துதிப்பாடல்களுக்காக நான் மிகவும் உற்சாகமாக ஓகன் வாத்தியம் வாசிப்பேன். ஆயினும் சில நாட்கள் செல்ல சில மூத்த அங்கத்தவர்களுக்கு எனது உற்சாகம் விருப்பமானதாக இருக்கவில்லை. அதனால் நான் ஆலயத்திற்கு சமூகம் அளிப்பதை குறைத்தேன். ஆலயத்தில் ஓகன் வாசிப்பதை நான் நிறுத்தியவுடன் கடவுளுடனான எனது தொடர்பை வெட்டிவிட்டது போல இருந்தது. ஆனால் எங்கள் போதகர் வழியாக கடவுள் என்னுடன் பேசினார். நான் எனது காரணத்தை போதகரிடம் சொன்னபோது, ஆலயத்திற்கு நான் வருவதாலே எனக்கு கடவுளின் ஆசீர்வாதம் கிடைக்கும், மற்றவர்கள் சொல்வதையோ நினைப்பதையோ பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றார். கடவுளுடனான எனது உறவு சீரானது. கடவுள் இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது போல மற்றவர்களின் நியாய தீர்ப்பை பற்றி கவலைப்படுவதிலிருந்து கடவுள் எனக்கு விடுதலையை தந்தார். இந்த அனுபவத்திலிருந்து மற்றவர்கள் என்னை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பதல்ல, கடவுள் என்னை பற்றி என்ன சொல்கிறார், என்னில் கடவுள் என்ன நோக்கத்தை அல்லது எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறார் என்பதே முக்கியம் என்ற பாடத்தை கற்றுக்கொண்டேன். கடவுளை அன்புடனும் தாழ்மையுடனும் செவிப்போம். ஜெபம். அன்பான கடவுளே, நாங்கள் இருப்பது போலவே எங்களை நேசித்து கைவிடாமல் காத்து வருகிற தயவுக்காக நன்றி சொல்கிறோம். நீங்கள் அழைத்து செய்யும்படி தந்த பணியை முழுமனதுடன் செய்ய உதவி செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுள் என்னில் வைத்திருக்கும் நோக்கத்தை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.